எல்லாரும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்வதி அம்மா எப்ப வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலதான் பிக் பாஸ் வந்து செம்ம ட்விஸ்ட் வச்சிருக்காரு. பார்வதி அம்மாவும் 24x7 இருக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பதான் கமருதீன் வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளை வந்து இறக்க போறாங்க அப்படின்ற மாதிரிதான் பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் யார் வீட்டுல இருந்து வரப்போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாப். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது எல்லாரும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனா பார்வதியோட அம்மா எப்போ உள்ள வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி ஹைப்பை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால வந்து அதை வந்து ஃபைனலா வச்சிருக்காங்க. அதை வந்து ஓப்பனிங்லேயே இறக்கி விட்டு புஷ்ன்னு போயிடுச்சு அப்படின்னா அது தனி கண்டென்ட். எல்லார் ஃபேமிலியில இருந்து வந்த பிறகு அது தனியாவே வச்சு செய்ய போறாங்க. ஏன்னா போன சீசன் நான் ரிவ்யூ பண்ணும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அர்ச்சனா வரப்போதே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம தான் பிரேக் பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி இந்த சீசன் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி விஷ்ணு எல்லாம் வந்தாங்க. அதை என்ன பண்ணியிருந்தாங்க, ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு போன பிறகு அதை தனியா ஒன்று கிரியேட் பண்ணி ஹைப்பை கிரியேட் பண்ணாங்க. அது வந்து ஹாட் ஸ்டார்ல அவ்வளோ பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. போன சீசன் கூட ஹாட் ஸ்டார்ல எவ்வளோ பேர் பார்க்குறோம் அப்படின்னு தெரிஞ்சு இந்த சீசன் அதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க, ஏன்னா இப்போ தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால வந்து தனியா வச்சிருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு மண்டே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரஜன் வீட்டுல இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 3 ஃபேமிலில இருந்து வந்திருந்தாங்க. கனி வீட்டுல இருந்து, அப்புறமேட்டு சபரி வீட்டுல இருந்து, நைட்டா வினோத் அவர்கள் வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க. இப்போ புதன்கிழமை யார் வீட்டுல இருந்து வரப்போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அமித் அவர்களோட ஒய்ஃபும் அவங்க பொண்ணும் பாத்தீங்கன்னா காலையில வராங்க. அது வந்து அவங்க நிறைய பேர்கிட்ட பேசுறாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து அவங்க விஜய் டிவில ஆங்கரா இருந்திருக்காங்க, ஒரு மீடியா பர்சன் தான். அமித் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ பார்வதியோட வந்து அவங்க சுத்திட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. அது ஆல்மோஸ்ட் வந்து இப்ப நேத்து அவங்க உள்ள போயிட்டாங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு நைட்டு தான் நம்ம அதை வந்து பார்க்க போறோம். அதனால அதை அவங்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை அந்த பிரச்சனை. அதனால அதை பத்தியும் பேசுவாங்க. அவர் ஒரு சில இடத்துல சைலண்டா இருக்காரு, அதை பத்தி அவங்க கண்டிப்பாவே சொல்லுவாங்க. நிறைய டிப்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா திவ்யா வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் வராங்க. அவங்க வீட்டுல இருந்து வந்து திவ்யாவுக்கு வந்து டிப்ஸ் கொடுக்க போறாங்க. ஏன் அப்படின்னா ஒன் ஆஃப் the toughest கண்டஸ்டண்டா வந்து திவ்யா அவர்கள் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து டாப் 2ல வந்து அவங்க இருப்பாங்க. வினோத் அண்ட் திவ்யா தான் அப்படின்ற ஒரு விசஸ் தான் போயிட்டு இருக்கு. யார் வேணா டைட்டில் ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா வீட்டுல இருந்து அந்த க்ளூ என்ன கொடுக்க போறாங்க. இப்ப கானா வினோத் ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா சொன்னாங்க, மணி பாக்ஸ் நீ எடுக்காத அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. நீ வெளியில வாடி உனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே சொன்னாங்க. அவங்க நினைச்சிருந்தா ஒரு வீடியோலாம் செம்ம வைரல் ஆச்சுல, அரோரா வந்து ஒரு வீடியோ, அப்புறமேட்டு ரம்யா கூட ஒரு வீடியோன்னு நினைக்கிறேன். அதுதான் ரெண்டுமே வந்து வைரலாச்சு. நான் நிறைய வீடியோ உனக்காக வச்சிருக்கேன், வெளியில வான்னு மட்டும்தான் சொன்னாங்க ஒழிய நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவரை அசிங்கப்படுத்தாம, ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து டைட்டில் ரேஸ்ல அவர் இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா செம்மையாவே ஹேண்டில் பண்ணாங்க. பாத்தீங்கன்னா கானா வினோத்தோட ஒய்ஃப் பிரக்யா, அவங்க பொண்ணு பேரு பாக்கியா வந்து செம்மையாவே பண்ணாங்க. அதே மாதிரி திவ்யா வீட்ல இருந்து வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்றதுதான் இருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து திவ்யாவும் ஒரு சைடு டைட்டில் கேட்டகரி, அவங்க டைட்டில் வின் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. ஒரு சில சைடு பிஆர் கும்பலுங்கிறாங்க, ஒரு சைடு இல்லப்பா அவங்க டைட்டில் கேட்டகரி, ஆனால் அதெல்லாம் போயிட்டு இருக்கு. அவங்க வீட்டுல இருந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு. அதன் பிறகு இவங்க எல்லாரும் போன பிறகு அடுத்ததாக தான் பாத்தீங்கன்னா சுபிக்ஷா வீடு, விக்ரம் வீடு இதெல்லாம் வந்து முடிக்க போறாங்க. முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் வந்து 9 பேத்துக்களோட வீட்டை வந்து முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு ஃபைனலாக தான் பாத்தீங்கன்னா தேர்ஸ்டே மதியானம்னு நினைக்கிறேன். தேர்ஸ்டே மதியானத்துக்கு மேல இந்த ஃபேமிலி இதெல்லாம் முடிச்ச பிறகு பார்வதியோட அம்மா வந்து உள்ள வரப்போறாங்க. வந்துட்டு 24/7 இப்ப வந்து தேர்ஸ்டே வியாழக்கிழமை ஒரு சாயங்காலம் போல வராங்கன்னா அடுத்த நாள் சாயங்காலம் வரைக்கும் இருக்க போறாங்க. அந்த கேப்ல தான் பாத்தீங்கன்னா கமருதீன் வீட்டுல இருந்து வர போறாங்க. கமருதீனோட அக்கா வர போறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கமருதீனோட அக்கா வெளியில இன்டர்வியூ கொடுத்ததை நான் பார்க்கும்போது அவங்க ரொம்ப சட்டிலா தான் பேசுறாங்க, ரொம்ப அமைதியா தான் பேசுறாங்க. அதனால வீட்டுக்குள்ள வந்து அவங்க என்ன பேச போறாங்கன்னு தெரியல. ஆனா பார்வதி வீட்டுல இருந்து பார்வதியோட அம்மா 24/7 இறக்க போறாங்க. பார்வதி வீட்டுல இருந்து அவங்க அண்ணன்களும் வருவாங்க அப்படின்ற விஷயத்தையுமே அவர் சொல்லியிருக்காரு, பார்வதி சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா என்ன பேச போறாங்க அப்படின்றதான் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்போதும் நம்ம முன்னாடியே தெரியும், நம்ம எதிர்பார்க்கிற விஷயத்த வந்து ஃபைனலா தான் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு எனக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பார்க்க வந்து கஷ்டமா இருந்துச்சு. அரோரா வந்து சுபிக்ஷாட்டன்னு நினைக்கிறேன் பேசிட்டு இருந்தாங்க, சுபிக்ஷாட்ட தான் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு யாரும் இல்லை, யாரும் வரப்போறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல, அதனால வந்து என் ஃப்ரெண்டு ரியா மட்டும்தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி சுபிக்ஷாட்ட சொல்லவும், சுபிக்ஷா வந்து ரியா மட்டும்தானா, என்னோட நாயை மட்டும் கூட்டிட்டு வர சொல்லுங்க, கன்ஃபெக்ஷன் சாரி ஸ்டோர் ரூம்ல ஏதாச்சும் கொண்டு வைக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குளிப்பாட்டி இல்லை ரியா கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஆல்மோஸ்ட் யாரும் கிடையாது. அதனால வந்து சுபிக்ஷா இந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டு, அப்போ உனக்கு யாரும் இல்லையா, அப்ப நாயை கூட்டிட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்மளுக்கும் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னதான் வந்து அரோராக்கு ஸ்டார்டிங்ல வந்து நிறைய விமர்சனங்கள் இருந்தாலுமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த விமர்சனங்கள்லாம் போயிட்டு டாப் 3 டாப் 4ல இருக்காங்க. நீங்க அன்அஃபிஷியல் ஓட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும் அரோராவோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக அப்படியே க்ரோத் செம்மையா போயிடுச்சு. அதனால வந்து டாப் 5ல கன்ஃபார்ம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றது. நான் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப பதிவு பண்றேன், இந்த சீசன்ல வந்து டாப் 5க்குள்ள அதிக பெண்கள் இருப்பாங்க ஆண்களோட எண்ணிக்கை வந்து குறைவா இருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஒருத்தர் கன்ஃபார்ம், அதாவது பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் வந்து கன்ஃபார்ம், டைட்டில் கூட அடிக்கலாம், திவ்யாவும் அடிக்கலாம், யார் வேணா அடிக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வந்து ஆண்களை பொறுத்தளவு கமருதீன் சப்போஸ் டிடிஎஃப் வின் பண்றாரு அப்படின்னா அவர் அடியே வரலாம். சப்போஸ் வேற யாராச்சும் வின் பண்ணிட்டாங்க, சப்போஸ் இப்ப சுபிக்ஷா இந்த வாரம் போல சுபிக்ஷாவை காப்பாத்திட்டாங்க, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி விக்ரமோ இல்லை அமித்தோ டபுள் எவிக்ஷன் யாரோ போயிட்டாங்க அப்படின்னா சுபிக்ஷா வின் பண்றாங்க, இல்லை வாட்டர் is கனியோ யார் வின் பண்றாங்க அப்படின்னா அவங்க உள்ள வந்துருவாங்க. வினோத்தை தவிர மற்ற எல்லாருமே பெண்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி தான் நான் பாக்குறேன். நீங்க சொல்லுங்க, எந்த ஒரு ஃபேமிலி வந்து வந்த ஃபேமிலி நல்லா இருந்துச்சு, எந்த ஒரு ஃபேமிலிக்காக நீங்க வந்து ஈகரா வெயிட் பண்றீங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.